திருவாரூர் இடைத்தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் யார் என நாளை அறிவிக்கப்படும் என அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் OPS கூறியுள்ளார். திருவாரூர் இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரை அறிமுகப்படுத்தும் கூட்டத்தில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்க இருக்கிறார். திருவாரூர் இடைத்தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை பொதுச் செயலாளர் ஜே தீபா அறிவித்துள்ளார். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களிடையே நிலவும் ஊதிய முரண்பாடு உடனடியாக களையப்பட வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். புதுக்கோட்டை அருகே லாரியும் வேனும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 10 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேற்கு வங்க மாநிலத்தவர் ஒருவர் பிரதமராக முடியுமென்றால் அது மம்தா பானர்ஜியால் தான் முடியும் என அம்மாநில பாஜக தலைவர் திலீப் கோஷ் கூறியுள்ளார். மலேசிய நாட்டைச் சேர்ந்த 3 தமிழ் பெண்கள் ஜனவரி 1ஆம் தேதி சபரிமலை கோயிலில் சாமி தரிசனம் செய்ததாக கேரள போலீசார் தெரிவித்துள்ளனர். சபரிமலை விவகாரம் தொடர்பாக கேரள முதல்வர் பினராயி விஜயன் வீட்டுக்கு காவல்துறை பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் நடிகர் பிரகாஷ்ராஜ் பெங்களூரு மத்திய தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட இருக்கிறார். சிட்னி டெஸ்டின் 4ஆம் நாள் ஆட்டம் போதிய வெளிச்சமின்றி பாதியிலேயே முடித்துக் கொள்ளப்பட்டது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். நேற்றைய விலையில் எந்த மாற்றமுமின்றி 1 கிராம் ஆபரண தங்கம் 3024 ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 24,192 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. வெள்ளி 1 கிராம் நேற்றைய விலையில் எந்த மாற்றமுமின்றி 41 ரூபாய் 20 காசுகளுக்கு விற்கப்படுகிறது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். நேற்றைய விலையில் எந்த மாற்றமுமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 70 ரூபாய் 85 காசுகளுக்கும் டீசல் 1 லிட்டர் ஒரு காசு குறைந்து 65 ரூபாய் 62 காசுகளுக்கும் விற்கப்படுகிறது.